Congress கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி நகர்ப்புற நக்சல் மொழியில் பேசுவதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஏழைகளின் குடிசைகளுக்கு சென்று புகைப்படம் எடுத்து மகிழ்பவர்களுக்கு நாடாளுமன்றத்தில் ஏழைகளை பற்றி பேசுவது சலிப்பாக இருக்கும் என்றும் கூறியுள்ளார்.
நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் பிரதமர் மோடி உரையாற்றினார். மக்களவையில் ராகுல் காந்தியை மறைமுகமாக சாடிய பிரதமர் மோடி, சில மனிதர்கள் வெளிப்படையாகவே நகர்ப்புற நக்சல்கள் மொழியில் பேசுவதாக கூறினார். நகர்ப்புற நக்சல்கள் மொழியில் பேசுபவர்கள் நாட்டின் அரசியலமைப்பு, இறையாண்மை மற்றும் ஒற்றுமை குறித்து அறவே புரிந்து கொள்ளாமல் நாட்டிற்கு எதிராக போர் அறைகூவல் விடுவதாக மோடி தெரிவித்தார். தனது சட்டை பாக்கெட்டுகளில் அரசியலமைப்பை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் எப்படி இஸ்லாமிய பெண்களின் வாழ்க்கையை கடினமாக மாற்றினார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். இஸ்லாமிய பெண்களின் உரிமையை காக்கும் வகையில் முத்தலாக் சட்டத்தை பாஜக கொண்டு வந்ததாக பிரதமர் மோடி கூறினார். மேலும் அரசியலமைப்பின் அடிப்படையில் நாங்கள் வாழ்வதாகவும் விஷ அரசியலை ஒருபோதும் நாடமாட்டோம் என பிரதமர் குறிப்பிட்டார்.
जिन बातों को बोलते हैं इंडियन स्टेट के सामने मोर्चा लेना, ये अर्बन नक्सल की भाषा बोलने वाले, इंडियन स्टेट के खिलाफ लड़ाई की घोषणा करने वाले न संविधान को समझ सकते हैं, न देश की एकता को समझ सकते हैं।
ஓபிசி பிரிவினரை பாஜக புறக்கணிப்பதாக பேசும் ராகுல் காந்தி சாதியை குறித்து பேசுவதை ஃபேஷனாக வைத்திருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்தார். கடந்த 30 ஆண்டுகளாக ஓபிசி எம்பிக்களின் கோரிக்கையான ஓபிசி ஆணையத்தை அமைக்காமல் அவர்களை வைத்து காங்கிரஸ் கட்சி ஆதாயம் மட்டுமே தேடியதாக பிரதமர் மோடி தெரிவித்தார். ஓபிசி சமூக மக்களுக்கான அங்கீகாரத்தை பாஜக அரசு வழங்கியதாகவும் அனைத்து துறைகளிலும் ஓபிசி, பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்களுக்கான உரிமை, வாய்ப்பு மற்றும் அங்கீகாரத்தை பாஜக அரசு பெற்று தந்ததாகவும் பிரதமர் மோடி கூறினார்.
जाति की बातें करना कुछ लोगों के लिए फैशन बन गई है। पिछले 30 साल से सदन में आने वाले ओबीसी समाज के सांसद दलों के भेदभाव से ऊपर उठ करके, एक होकर के 30-35 साल से मांग कर रहे थे कि ओबीसी कमीशन को संवैधानिक दर्जा दिया जाए। जिन लोगों को आज जातिवाद में मलाई दिखती है, उनको उस समय ओबीसी समाज की याद नहीं आई। ये हम है,
அமெரிக்க அதிபர் டிரம்பின் பதவியேற்பு விழாவில் பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுப்பதற்காக கடந்த டிசம்பர் மாதம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தொடர் அமெரிக்க பயணம் மேற்கொண்டதாக ராகுல் காந்தியின் கருத்துக்கு பதிலடி கொடுத்து பேசிய பிரதமர் மோடி வெளியுறவு கொள்கைகளில் அடிப்படை அறிவு இல்லாமல் பேசுவதாக தெரிவித்தார். போதிய ஞானம் இல்லாதவர்கள் நாட்டின் வெளியுறவு கொள்கைகள் குறித்து பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டுமென பிரதமர் கூறினார். குடியரசுத் தலைவரின் உரை சலிப்பை ஏற்படுத்தியதாக ராகுல் காந்தியின் கருத்து குறித்து பேசிய பிரதமர் மோடி, ஏழைகளின் குடிசைகளுக்கு சென்று புகைப்படம் எடுத்து மகிழ்பவர்களுக்கு நாடாளுமன்றத்தில் ஏழைகளை பற்றி பேசுவது சலிப்பாக இருக்கும் என்றார். முன்னாள் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தியின் விமர்சனம் குறித்து பேசிய பிரதமர் மோடி, ஏழை குடும்பத்தில் பிறந்து நாட்டின் குடியரசுத் தலைவராக உயர்வு பெற்றுள்ள பெண்ணை மதிப்பது என்பது உங்களுக்கு விருப்பமாக இருந்தாலும் அவரை அவமதிப்பதன் மூலம் உங்களின் அரசியல் விரக்தியை அறிய முடிவதாக பிரதமர் தெரிவித்தார். பெண்கள் தலைமையில் வளர்ச்சி என்ற மந்திரத்தில் நாடு முன்னோக்கி சென்று கொண்டிருக்கும் நிலையில் அவர்கள் மீதான விமர்சனம் சிதைந்த மனநிலையை காட்டுவதாக பிரதமர் மோடி தெரிவித்தார்.